தூயாதி தூயவரே ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். கர்த்தர் சமாதானம் அளிக்கிறவர் ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம். தன் சமூகம் அளிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். யெகோவா நிசி ஸ்தோத்திரம். கர்த்தர் என் ஜெயக்கொடி ஆனவர் ஸ்தோத்திரம். யெகோவா ஈலியோன் ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தரே ஸ்தோத்திரம். யெகோவா ரோகி ஸ்தோத்திரம். கர்த்தர் என் மேய்ப்பரானவர் ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு ஸ்தோத்திரம். நீதியாயிருக்கிற கர்த்தர் ஸ்தோத்திரம். யெகோவா சபயோத் ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தர் ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதி ஸ்தோத்திரம். பரிசுத்தமாக்கும் கர்த்தர் ஸ்தோத்திரம். யெகோவா ரொபேகா ஸ்தோத்திரம். குணமாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். யெகோவா ஓசேனு ஸ்தோத்திரம். உருவாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹீனு ஸ்தோத்திரம். யெகோவா நம்முடைய தேவன் ஸ்தோத்திரம். ஏவோ யெகோவா ஏலோகா ஸ்தோத்திரம். யெகோவா உன்னுடைய தேவன் ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோகே ஸ்தோத்திரம். யெகோவா என் தேவன் ஸ்தோத்திரம். ஏலோஹிம் எங்கும் நிறைந்தவரே ஸ்தோத்திரம்.
எல்சடாய் எல்சடாய் சர்வ வல்லமை உள்ளவரே ஸ்தோத்திரம். எல்சடாய் ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உன் இன்பமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஊற்றுண்ட பரிமள தைலம் போலிருக்கும் உன் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரமுமான உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வல்லமையில் பெரிய உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான உன் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்துக்கும் மேலான உன் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உன் நாமம் சமீபமாய் இருக்கிறது ஸ்தோத்திரம். உன் நாமம் பலத்த துருகம் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம். சத்திய ஆவியே ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியே ஸ்தோத்திரம். மகிமையின் ஆவியே ஸ்தோத்திரம். ஜீவனின் ஆவியே ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியே ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியே ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியே ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். உணர்வுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே ஸ்தோத்திரம். நித்திய ஆவியானவரே ஸ்தோத்திரம். உன்னதரின் ஆவியே ஸ்தோத்திரம். பரிசுத்தம் உள்ள ஆவியே ஸ்தோத்திரம்.
குமாரனின் ஆவியே ஸ்தோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். நல்ல ஆவியே ஸ்தோத்திரம். ஆமென். Thanks for வாட்சிங்.